உதயநிதி ஸ்டாலின் கூட எடுத்த செல்ஃபியால மிகப்பெரிய சர்ச்சை வெடிச்சிருக்கு. விளக்கம் கொடுத்திருக்காங்க நடிகை ரித்திகா. உதயநிதி ஸ்டாலின் கடந்த 27ஆம் தேதி அவரோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்காரு. அவரோட பிறந்த நாளுக்கு அரசியல் தலைவர்கள், ரசிகர்கள், திரைப்பிரபலங்கள் அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. இந்த வகையில நடிகை ரித்திகா உதயநிதி ஸ்டாலின் கூட எடுத்த செல்ஃபி போட்டோவை அப்லோட் பண்ணி ஹாப்பி பர்த்டே அப்படின்னு விஷ் பண்ணியிருந்தாங்க. இது ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனா இந்த போட்டோவை பார்த்ததும் நீங்க எப்படி உதயநிதி ஸ்டாலின் கூட இருக்கீங்க அப்படின்னு எக்கச்சக்கமான பேர் வில்லங்கமா கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வில்லங்கமான கமெண்ட் தொடர்ந்து போக போக நடிகை ரித்திகா பயந்தே போயிட்டாங்க. இப்போ இதுக்காக ரித்திகா தனி வீடியோ போட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரவணன் இருக்க பயமேன் அப்படின்ற படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல வச்சு எடுத்த செல்ஃபி தான் இது. அதனால அதை போஸ்ட் பண்ணி உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருந்தேன். அதை தவிர அங்க வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி கோட் படத்துலயும் ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சிச்சு. அது ரொம்ப குட்டி ரோல் அப்படின்றதுனால வேண்டான்னு நிராகரிச்சிட்டேன். ஒருவேளை நான் நடிச்சிருந்தா அப்ப விஜய் சார் கூடயும் போட்டோ எடுத்து அவரோட பர்த்டேக்கு விஷ் பண்ணியிருப்பேன். ஸோ ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இங்க எல்லாருமே என்னோட சக நடிகர்கள். அவங்களோட நான் போட்டோ எடுத்திருந்தா நிச்சயமா பிறந்த நாளுக்கு அவங்க கூட எடுத்த போட்டோவை அப்லோட் பண்ணி விஷ் பண்ணியிருப்பேன். உதயநிதி சார் கூட நான் போட்ட போட்டோவுக்கு அவ்வளோ கமெண்ட் பண்ணியிருக்கேங்க. நிறைய பேர் அரசியல் பார்வையோடவும் பேசிட்டு இருக்கீங்க. என்னோட கமெண்ட் பாக்ஸ்ல வந்து இவ்வளோ வெறுப்புகளை காமிக்கிறதுல எந்த பயனும் உங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க ரித்திகா.